ஹீட் பிடிக்க ரொட்டேட் ஆகுமோ.
உங்களுக்கு தெரியும்.
இப்போ பாப் ஃபைவ் இயர்ஸ் இப்போ பாப்கார்ன் என்ன மாதிரி பொரிக்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே பார்க்குறேன். உள்ள எண்ணெயை விட்டுட்டு உப்பு போட்டுட்டு சோளத்தை போட்டுட்டு ஹீட் பண்ண விட்டுருக்கார். உங்களுக்கு பாப்கார்ன் விழுந்தது இருக்குது. இப்போ ஹீட்டாக ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகி வெளியால் வரும்.
போஸ்ட் பண்ணுங்க, போஸ்ட் பண்ணுங்க. போட்டிருக்கேன் சார், போட்டிருக்கோம்.
ஓ
சர்பத் குடிச்சா நல்லா இருக்கேன். என்ன வெயில் என்ன அப்போ?
ஆ பாப்கார்ன்
ஆ வருது.
பார்த்தீங்களா? ஹீட்டுக்கு ஒரு பொட்டு வைக்குது. ஹீட்டுக்கு படி படிச்சு படிச்சு கீழே கொட்டுப்படுது. இப்படித்தான் பாப்கார்ன் செய்யறது. இன்றைக்கு தான் பாப்கார்ன் எப்படி செய்யறதுன்னு சொல்லி இந்த காணொலியின் வாயிலாக பார்க்குறேன்.
சரி.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.